வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி யாருக்கு புதிய கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் அவர்களுடைய அரசியல் களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த அரியணையை, முதலமைச்சர் என்ற அரியணையை யார் பிடிக்கப் போகிறார்கள்? தற்பொழுது ஆளு கொண்டிருக்கக்கூடிய திமுகவா அல்லது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவா அல்லது புதிய வரவாக இருக்கக்கூடிய தவெகவா? தொடர்ந்து தோல்விகளை சந்தித்தாலும் வளர்ச்சிந்து கொண்டிருக்கும் தான் நாம் தமிழரா? எந்த கட்சி? நான்கு முனை போட்டி என்பது தமிழகத்தில் உறுதியாகிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டி என்பது சொன்னாலும் கூட கூட்டணி பலத்தோடு தொடர்ந்து கூட்டணியை, தம்மிடம் இருக்கும் கூட்டணியை எக்காரணத்து கொண்டும் விட்டு கொடுக்கக்கூடாது, வெளியேற விடக்கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கக்கூடிய திமுக தனது கூட்டணிக்கான சலுகைகளையும் தங்கள் கூட்டணிக்கு என்னென்ன தேவையோ அதை செய்து கொடுக்க முடிவெடுத்திருக்கிறது. அதனால்தான் அங்கே இருக்கக்கூடிய கூட்டணிகள் திமுகவை விட்டு வெளியேற விடாமல் இருந்து கொண்டிருக்கிறது, வெளியேற விடாமல் பார்த்து கொண்டிருக்கிறது திமுக. ஆனால் அதிமுக அப்படி இல்லை. தம்முடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் இருந்த கூட்டணி தற்போதும் இல்லை. அதனால் தொடர்ந்து அதிமுக தோல்வியை சந்தித்து வருகிறது. இதனால் அந்த கூட்டணியுடன் சேர, அதிமுகவுடன் சேர எந்த கட்சியும் விரும்பவில்லை. இதனால் பாஜக மட்டுமே அதிமுகவுடன் தொடர் கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற சிறிய சிறிய இயக்கங்கள் இணைந்தாலும் ஒரு சில இயக்கங்கள் பெரிய அளவில் இணையவில்லை. தேமுதிக, பாமக போன்ற ஒரு சில கட்சிகள் இன்னும் அதிமுக கூட்டணியில் சேராமல் இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அதிமுக அழைப்புகளையும் விடுத்துக் கொண்டிருக்கிறது. தவெகவுக்கும் ஒரு பக்கம் தொடர்ந்து கூட்டணி அழைப்பை விடுத்துக் கொண்டிருக்கிறது அதிமுக. ஆனால் தற்பொழுது தவெகவை பொறுத்த வரைக்கும் தனித்து போட்டியிடவோ இல்லை கூட்டணி ஆட்சியில் அமையவோ அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் எந்த ஒரு கூட்டணியும் அவர்கள் சேர மாட்டார்களாம். அவர்கள் தலைமையில், தவெக தலைமையில் தான் கூட்டணி அமையும் என்பதனை உறுதியோடும் தெளிவோடும் இருக்கிறார்கள். சமரசம் இல்லாமல் பயணிப்போம் என்றும் தவெக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கோட்பாட்டையும் கொள்கையும் முன்வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தவெக ஒரு புதிய வரவாக இருக்கிறதுனால தமிழக மக்களின் ஒரு ஆதரவை இழுத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக தவெக இருந்து கொண்டிருக்கிறது. விஜய் அவர்களும் பெருமிதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, seeman என்ற ஒற்றை மனிதன் தமிழ் தேசியம் என்று தமிழுக்காக ஒரு மீட்சியை கையில் எடுத்து தமிழ் மக்களுக்கு அரசியல் புரிதலை மிக தெளிவாகவும் அரசியல் ஆசான் என்று அழைக்கப்படும் வகையில் மக்கள் மனதிலும் இளைஞர் மனதிலும் அடுத்த தலைமுறை மனதிலும் கவர்ந்து தற்பொழுது அரசியல் புரிதலை அனைவருக்கும் புகுத்து ஊட்டி கொண்டிருக்கிறார் seeman அவர்கள். அவர்களும் பெரும் விதத்தில் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்து கொள்கைகளை முன்வைத்து பலவிதமான வாக்குகளை காசு கொடுக்காமல் ஒரு கட்சி வளர்ந்து கொண்டே வாக்குகளை சேகரிக்குது என்றால் அது கிட்டத்தட்ட பாராட்டக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அந்த வகையில் என்டிகே சொல்லலாம், நாம் தமிழர். ஸோ பெருமிதத்தில் எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. இதனால் திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கிறது, ஓகேங்களா? ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கிறது. அதிமுகவுக்கு கட்சியில் தொடர்ந்து தோல்வியை தழுவுது, இந்த கட்சியில் இருக்கவங்களாம் வெளியேறுகிறாங்க, இதற்கு எதற்கு வாக்குகள், இதுக்கு போகிறதுக்கு நம்ம வேற கட்சிக்கு போட்டலாம் அப்படின்ற மனநிலையிலும் மக்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். தவெகவுக்கு கண்டிப்பாக வாக்கு போடுறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டுறாங்க. ஏன்னா வந்து விஜய் அவர்கள் புதியவராக வராரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதிய வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் ரசிக பெருமக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜய் பக்கம் திரும்புகிறாங்க. அடுத்த கட்டமாக நாம் தமிழர் கட்சிக்கும் வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கலாமே, ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே கத்தி கொண்டிருக்கிறார்கள், போராட்டம் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு அடுத்த தலைமுறைகள் மாற்றத்தை சிந்திக்க யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் பழைய கட்சியோட புதிய வரவு கட்சிகளுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸான வாய்ப்புகளை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.